அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்காக முழு முயற்சியோடு தயாராகிட்டு இருப்பீங்க. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், ஜூன் மாதம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு நாட்களில் காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கான எழுத்துத் தேர்வு நடைபெறும் அப்படின்ற தகவல் நமக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லி. சரிங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் தள்ளி போகும்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதை நினச்சி நீங்கள் வந்து நம்ம பொறுமையாக படிச்சுக்கலாம்னு நினச்சி காலதாமதம் செஞ்சிட்ருப்பீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி யாரும் செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு நம்ம அந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்தோம். இப்போ அதிகாரப்பூர்வமாக நம்மளுக்கு ஒரு ஒரு மெமோரண்டம் கிடச்சிருக்கு. சரிங்களா? இதுக்கு முன்னாடியும் கிடச்சிது. இது எல்லா குரூப்லேயும் இப்போ ஷேர் ஆனதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடுறோம். சரிங்களா? இந்த மெமோரண்டம் நேற்று பார்த்துட்டு தான் உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். சரிங்களா? நம்ம சார் அனுப்பிச்சி விட்டாரு, ஒன் டைம் பார்க்குற மாதிரி அனுப்பிச்சி விட்ருந்தாரு. இதை படித்து பார்த்துட்டு உங்களுக்கு நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். அப்போ திட்டமிட்டபடி நிச்சயமாக உங்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் தேர்வு நடைபெறும். தொடர்ச்சியாக படிங்க. நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்த்துருப்பீங்க, தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு மாடல் எக்ஸாம் ஒரு இருபது மாடல் எக்ஸாம் எழுதி பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய காக்கியின் காதலன் அசல் முழு மாதிரி தேர்வு பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த காக்கியின் காதலன் அசல் முழு மாதிரி தேர்வு பேட்சுக்கான தேர்வு கட்டணம் வெறும் அறநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா மட்டும்தான்ப்பா. இதில் மொத்தம் இருபது முழு மாதிரி தேர்வுகளை நம்ம நடத்த போகிறோம். அதில் பதினஞ்சு கொஷின் பேப்பர் உங்களோட வீட்டுக்கே நம்ம கொரியர் பண்ணிவிடுவோம். சரிங்களா? கொரியர் சார்ஜோட உங்களுக்கு அறநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா மட்டும்தான். சரிங்களா? அந்த கொரியரில் உங்களுக்கு பதினஞ்சு மாடல் கொஷின் பேப்பரு, பதினஞ்சு O M R sheet with black ball point pen ஒன்று அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபீஸ் அமௌண்ட் அறநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா பே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு ரிசிப்ட்டு ப்ளஸ் உங்களோட அட்ரஸ், உங்களோட பேர், தந்தை பேர், முகவரி, ஃபோன் நம்பரு, மாவட்டம், பின்கோடு இதெல்லாம் நீங்கள் மறக்காமல் அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு குரூப்பு லிங்க்கு கொடுப்போம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய தேர்வுகள் எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் காப்பியில் வந்துடும். அந்த பதினஞ்சு தேர்வுகளும் உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் பண்ணிவிடுவோம் கொஸ்டின் பேப்பரை. சரிங்களா? நம்ம என்ன தான் டெஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப்பில் பார்த்து போட்டு பார்த்தாலும் நீங்கள் உட்காந்து வீட்டில் உட்காந்து தனியாக டைம் ஒதுக்கி அந்த டைமிங்குள்ளார முடிக்கிற மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேர் பண்ணி எழுதுறது, கொஸ்டின் பேப்பரை கையில் வச்சு எழுதுறது அப்படின்றது ஒரு தனி ஃபீல். சரிங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகளில் தான் சின்ன சின்ன தவறுகள் செய்வாங்க. சரிங்களா? தெரிஞ்ச கொஸ்டினே தப்பாக போடுறது, ஆப்ஷனை மாற்றி ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை நீங்கள் செஞ்சு சரி செஞ்சுக்கிட்டீங்கனாலே நிச்சயமாக தேர்வில் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு கொஸ்டினை நீங்கள் எக்ஸ்ட்ரா போட முடியும். அதனால் நீங்கள் மெரிட்லேயும் வந்துடலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கூடுதல் தகவலாக நமக்கு கிடச்சிருக்கிற விஷயம் என்னென்னா, சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமு ஜூன் மாதம் இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது. மேலும் தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபிசிக்கலுக்குமே டைம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் படிக்கிற நேரம் போக ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் ஒரு ஸ்லோ ஜாக்கிங் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.